வணக்கம் நண்பர்களே. மீண்டும் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கக்கூடிய நடிகை திரிஷா, கூவத்தூரில் நடந்த மர்மம் என்ன, அப்படி என்னதாங்க நடந்தது கூவத்தூர்ல அப்படின்னு பல்வேறு தகவல்கள் பல அரசியல்வாதிகள் வந்து வெளியிட்டு கொண்டே இருக்கிறார்கள். அப்படி என்ன நடந்ததுன்னு சுற்றி வளைத்து பார்த்தால், சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏவி ராஜு அவர்கள் திரிஷா மீது மிகப்பெரிய சர்ச்சையை தற்போது கிளப்பியிருக்கிறார். இதனால தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு பரபரப்பு சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. சேலம் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் வெங்கடாஜலத்தை பத்தி ஒரு குற்றச்சாட்டை சேலம் மேற்கு மாவட்ட ஒன்றிய கழக செயலாளர் ஏவி ராஜு அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்சு பேசுறாரு. இந்த குற்றச்சாட்டுக்கும் நடிகை திரிஷாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற ஒரு சம்பந்தமும் இல்லைங்க. அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய வெங்கடாஜலத்தின் மீது இருக்கக்கூடிய ஒரு காழ்ப்புணர்ச்சியில, தொழில் ரீதியான போட்டியில, நீ பெரியவனா நான் பெரியவனா, நான் சின்னவனா நீ பெரியவனா அப்படிங்கிற மிகப்பெரிய போட்டியில ரெண்டு பேருக்கும் வெங்கடாஜலத்துக்கும் ஏவி ராஜு அவர்களுக்கும் சேலத்துல ஒரு சண்டை முட்டிக்கிச்சு. இந்த சண்டை வந்து பெரிய அளவில் பூதாகரமாக வெடிச்சதுனால ஏ வெங்கடாச்சலத்தை பற்றி ஏவி ராஜு அவர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இவர் பண மோசடியில் ஈடுபட்டிருக்காரு, பல்வேறு நபர்கிட்ட வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணம் வாங்கி இன்னைக்கு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற விவகாரத்தில் ஏவி ராஜு அவர்கள் எடப்பாடி கிட்ட ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டு வச்சதுனால அதுல உள்ள உட்கட்சி பூசல் வெடிக்குது. சேலத்துல மிகப்பெரிய பரபரப்பும் அங்கே கிளம்பிச்சு. இதனால என்ன பண்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், வெங்கடாச்சலத்தை கூப்பிட்டு ஏவி ராஜு அவர்களை கூப்பிட்டு உட்கார்ந்து என்னப்பா நடந்தது ஏது நடந்ததுன்னு பேசியிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை அன்னைக்கோட முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு திரிஷா சர்ச்சைக்குள்ள இருக்கக்கூடிய விவகாரம் இன்னைக்கு வந்திருக்கிறாது வந்திருக்காது. அப்போ கூவத்தூர்ல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தா, ஏவி ராஜு அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அடுக்கிக்கிட்டே இருந்தார். அப்படி என்னன்னு பார்த்தா, ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசாரணை மேற்கொள்ளாம, வெங்கடாஜலத்தை கூப்பிட்டு பேசாம, ஏவி ராஜு அவர்களையும் கூப்பிட்டு பேசாம உடனடியாக ஒரு நடவடிக்கையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்கிறாரு. ஏவி ராஜு அவர்களை கட்சியிலிருந்து நீக்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதனால கொந்தளித்த ஏவி ராஜு அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வெங்கடாஜலத்து மீது வைக்கிறாரு. ஒரு பிரஸ் மீட்ல, ஒரு செய்தியாளர் சந்திப்புல பல்வேறு விஷயங்களை அவுத்து விடுறாரு. இதெல்லாம் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்த மக்கள் எல்லாம் ஒரு கட்டத்துல வெடித்து கொழுந்து கொந்தளிச்சு எழுந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல கூவத்தூர்ல வெடித்த அந்த கலோபரமான சம்பவம் என்ன அப்படின்னு பல்வேறு தகவல்களை, ரகசியங்களை போட்டு உடைக்கிறாரு ஏவி ராஜு அவர்கள். அவங்க அது வந்து கட்சி பிரச்சனை, அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனை, இதெல்லாம் வந்து அவங்களா அதை தீர்த்துக்கூடிய ஒரு பிரச்சனையில ஒரு நடிகையை, பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகையை சர்ச்சைக்குள்ள பேசி அவர்களை இழுக்கணுங்கிற அவசியம் இந்த இந்த விவகாரத்தில் எங்க வந்தது அப்படின்னு பார்த்தா, நூற்றி முப்பது எம்எல்ஏக்களை கூவத்தூரில் அடைச்சி வச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் கூவத்தூர் விவகாரம் மிகப்பெரிய மர்மமான ஒரு விஷயம் அன்னைக்கு அங்கே நடந்தது. முன்னாள் முதல்வர் இறந்ததுக்கு அப்புறம் நூற்றி முப்பது எம்எல்ஏக்களையும் கூவத்தூரில் அடைத்து வைத்து அவர்களுக்கு பல்வேறு கறி விருந்துகளையும் அங்கே வந்து எம்எல்ஏக்களுக்கு சில உட்கட்சி பரிமாற்றங்களும் அங்கே நடந்தது. அதெல்லாம் பல்வேறு விவகாரங்கள் அங்கே என்ன நடந்ததுன்னு இன்னும் வரைக்கும் மக்களுக்கும் ஊடகத்துக்கும் யாருக்கும் தெரியாத மர்மம் அங்கே நடந்தேறி இருக்கிறது. அந்த மர்மத்தை ஒன்றொன்றாக அவிழ்த்து விடக்கூடிய சூழல் தற்போது நிலவி கொண்டிருக்கிறது. இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருப்பதாக சொல் சொல்கிறாங்க அரசியல் வட்டாரங்களில். அப்படி என்னதாங்க கூவத்தூரில் நடந்தது? கூவத்தூரில் நூற்றி முப்பது எம்எல்ஏக்களை அடைத்து வைத்து ஆட்சி வந்து தக்க வைக்கணும், நாம தான் பொது பொதுச் செயலாளராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சசிகலா அவர்கள் திட்டமிட்டாங்க. அதனால நூற்றி முப்பது எம்எல்ஏக்களை அங்கே அடைத்து வைத்திருந்த போது அங்கே பரபரப்பை நில நிலவியது, ஒரு மர்மமான சூழலும் நிலவியது. அங்கே வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா ஊடகத்தார்கள் வந்து கேமரா வச்சுக்கிட்டு செய்தி சேகரிக்க ஏகப்பட்ட ஊடகங்கள் அங்கே வந்து இருந்தாங்க. அப்படி இருக்கிற பொழுது நடிகை திரிஷா வந்து அந்த இடத்திற்கு வந்தார்கள். நடிகை பல்வேறு நடிகைகள் வந்தார்கள். நடிகர் கருணாஸ் அவர்கள் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை ஏவி ராஜு அவர்கள் வைக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டெல்லாம் வச்சு ஊடகத்தில் ப்ரெஸ் மீட்டை வச்சு பேசிட்டு பேசிட்டாரு ஏவி ராஜு. இதனால் பரபரப்பு வந்து பத்திக்கிச்சு. இதை இப்போ என்ன பண்ணுறாரு, இதை நான் அப்படி பேசலைங்க, நான் திரிஷா வந்து வந்தாங்க போனாங்க, நான் அப்படி பேசலைங்க அப்படின்னு இப்போ மழுப்பி பேசி பின்வாங்குறாரு ஏவி ராஜு அவர்கள். நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தா, வெங்கடாஜலத்துக்கும் ஏவி ராஜு அவர்களுக்கும் உட்கட்சி பூசல்ல கட்சி நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற பூசல் வருகிற போது, அவர்களுக்குள்ளே சண்டை வருகிற போது ஒரு பிரபலமான நடிகையை வந்து இந்த விஷயத்தில் இழுப்பது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு பல்வேறு சமூக ஆர்வலர்களும் அரசியல் பிரமுகர்களும் இதை ஒரு கேள்வியாக எழுப்புகிறார்கள். ஒரு கண்டனத்தையும் பதிவு பண்ணி கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்னைக்கு பல்வேறு ஊடகங்களும் பத்திரிகைகளும் இதுதான் தலைப்புச் செய்தியாக தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஏவி ராஜு அவர்கள் இது போன்று பல்வேறு கருத்துக்களை நடிகைகள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறது, யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு மக்களும் கொந்தளிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. ஒரு நடிகை, அது ஒரு பெண்மணி, பெண்மணி குறித்து இப்படி ஒரு ஆதாரம் இல்லாமல் ஒரு குற்றச்சாட்டை ஏவி ராஜு அவர்கள் வைக்கிறார் அப்படின்னா அவருக்கு எந்த அளவுக்கு தைரியம் இருக்குது பாருங்க. இதை வந்து உடனடியாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்னு சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கொந்தளிக்கிறாங்க. அப்படி என்ன நடந்தது? நடிகை திரிஷா அவர்கள், அது வெங்கடாச்சலம் என்ன சொல்றாரு, நான் எனக்கு வந்து ஒரு இலசான ஒரு ஒரு பெண்ணை கூட்டுவாங்க, எனக்கு திரிஷா தான் வேணும், நான் எனக்கு திரிஷா மட்டும்தான் வேணும், அது எவ்வளோ செலவானா பரவாயில்ல அப்படின்னு வெங்கடாச்சலம் கேட்குறாரு அப்படின்னு ஏவி ராஜு அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு. அதுவும் எலசா வேணும், யோ எலசா வேணுங்கிறதுன்னா எல்நிறையா இது, அதுவும் சின்ன பெண்ணாக வேணும் அப்படின்னு வெங்கடாச்சலம் கேட்குறாரு. அப்படி அதனால் அவங்க திரிஷாவை தான் அரேஞ்ச் பண்ணணும். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சத்தை கூட்டு கொடுத்து கூட்டு வந்தாங்க. பல்வேறு நடிகர்கள் வந்தாங்க, ஏகப்பட்ட பேர் வந்தாருங்க, அதெல்லாம் சொல்ல முடியுமாங்க அப்படின்னு ஏவி ராஜு அவர்கள் சொல்றாரு. செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்குறாங்க, வேற என்னங்க நடந்தது அங்க அப்படின்னு கேட்டால் இவர் என்ன சொல்றாருன்னா, ஏங்க ஒரு பொண்ணு கேட்டால் இது இதெல்லாமா விளக்கு பிடிச்சாங்க பார்த்துட்டு இருக்க முடியும், இதெல்லாம் சொல்ல முடியுமாங்க இதெல்லாம் அப்படின்னு டக்குன்னு மழுப்பி பேசுறாரு ஏவி ராஜு அவர்கள். ஒரு பெண்ணை களங்கம் ஏற்படுத்துகிற வகையில், அசிங்கம் ஏற்படுத்துகிற வகையில் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு நடிகை திரிஷா அவர்களை எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் ஒரு குற்றச்சாட்டை ஒரு சர்ச்சைக்குள்ள பேசுறதுங்கிறது தற்போது காலங்காலமாக இப்போ சமீபத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் தமிழ்நாடு இப்போ எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்குது. ஏவி ராஜு அவர்கள் இது போன்ற அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைக்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா அப்படின்னு பார்த்தா தெரியும் தான். ஏன்னா இப்போதான் அவர் கட்சியிலேருந்து நீக்கிட்டாருல்ல, அவர் என்ன என்ன கேட்க முடியும்? அவருடைய பொதுச் செயலாளர் பதவிக்கே நிரந்தரம் இல்லாத பொதுச் செயலாளர் பதவியாக இருக்கிறாரு. அவரெல்லாம் என்ன கட்சியிலேருந்து நீக்கிறது நான் அது செல்லாதுங்க, அவர் பொதுச் செயலாளர் இருக்கிற பதவி தான் செல்லாத ஒரு சூழல் வரும்னு இப்போ ரெண்டு பேருக்கும் முட்டிக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை எதிர்பார்த்தே இருக்க மாட்டார். இதை முன்கூட்டியே இந்த விவகாரத்தில் தலையிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டு பேரையும் சமரசம் அழைத்து பேசி இது ஒரு முடிவு பார்த்திருந்தார்னா தற்போது இந்த நிலை வந்து இப்படி ஒரு பூதாகரமான நிலை வெடித்திருக்காது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மெத்தனமாக பா பார்த்ததனால் இப்போ அவருக்கே இது பிரச்சனையாகிவிட்டது. நாடாளுமன்ற தேர்தல் மிக விரைவில் நெருங்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை கிளப்பியிருக்கிற இந்த சூழல் அதிமுகவில் மிகப்பெரிய சலசலப்பையும் பிரச்சனையும் ஏற்படுத்தியிருக்கிறது இந்த விவகாரம். நடிகை திரிஷா அவர்கள் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து சட்ட ரீதியாக நான் நடவடிக்கை எடுப்பேன், இது எல்லாரும் பத்தினி எனக்கு அவதூறு பரப்புறதுக்கு இப்போ சம எல்லாரும் இப்போ கிளம்பி இருக்கிறாங்க, நான் விடமாட்டேன் அப்படின்னு நடிகை திரிஷா அவர்கள் கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. மன்சூர் அலிகானும் திரிஷாவுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். ஏற்கனவே திரிஷா மன்சூர் அலிகான் சர்ச்சைக்குரிய பேச்சு சென்ற மாதம் போயிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா திரிஷா ஏவி ராஜு இவர்களுக்கு ரெண்டு பேரும் இப்போ சர்ச்சைக்குரிய பேச்சை வந்து இப்போ கிளப்புறாங்க. இப்போ பிரபலமான ஒருத்தர், பிரபலமான ஒரு நடிகர், பிரபலமான ஒரு தொழிலதிபர், மக்கள் மத்தியில் அறியப்படக்கூடிய ஒரு முக்கியஸ்தர்களை ஒரு பிரபலமாக நம்ம ஆகணும்னா அவர்களை இழுத்து அவர்களோட கனெக்ட் பண்ணி ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சாக பேசினா நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்மளும் பிரபலமாயிடணும்னு இப்போ பல்வேறு வியூகங்களை வகுத்து தப்பு கணக்கு போட்டு பல பிரமுகர்கள் இப்போ செயல்படுறாங்க. இதற்கெல்லாம் அதாவது நம்மளை என்னங்க பண்ண முடியும்? நம்ம ஒரு அரசியல்வாதி, பணம் படைத்தவர், அதிகாரம் படைத்தவர்கள், நம்மக்கிட்ட நிறைய சக்திகள் இருக்குது அப்படின்னு பலர் மேம்போக்குத்தனத்தில், அதிகார போதையில், அதிகார திமிரில் பல்வேறு பிரச்சனைகளில் ஈடுபடுறாங்க. அவர்களை தண்டிப்பது சட்டமாகத்தான் இருக்க முடியும். சட்டம் தன் கடமையை செய்யும்னு சொல்கிறாங்க. தன் சட்டம் இந்த சட்டம் வந்து இது போன்ற சமூக சமூகத்தில் பல பிரச்சனைகளையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தக்கூடிய, குறிப்பாக பெண்கள் மீது அவதூறுகளை பரப்புகிற நபர்கள் மீது உடனடியாக இந்த அரசாங்கம், இந்த சட்டம் சட்டம் வந்து நடவடிக்கை எடுக்கணுங்கிறதான் எல்லாருடைய வேண்டுகோளாகவும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தலில் இந்த விவகாரம் அதிமுக மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும் என்று என்பதில் எந்த அளவுக்கும் எல்லளவுக்கும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் பேசிக்கிறாங்க.
தான் பிரபலமாகறதுக்காக பிரபலமாக இருக்கக்கூடியவர்களை இழுத்து அவர்கள் சமூக வழிகள் சர்ச்சையாக பேசணும்னா நம்மளும் பிரபலமாக ஆகணும்னு தல் நிறைய பேர் வந்து இப்போ தப்பு கணக்கு போட்டு சமூக வலைதளங்களில் திரியிறாங்க. இதையெல்லாம் கட்டுப்படுத்துவது யார் அப்படின்னா அரசாங்கமும் சட்டமும் தான். இதை கருத்தில் கொண்டு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு தான் இந்த காணொலி மூலிமா கேட்கிறோம். ஏவி ராஜு அவர்கள் பேசுகிற அந்த பேச்சையும் அந்த பிரஸ் மீட்டில் அவர் பேசக்கூடிய அந்த திமிர்த்தனமான பேச்சையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்குண்டான அந்த திமிர்த்தனம் அந்த காணொலியில் கண்டிப்பாக எல்லாராலும் பார்க்க முடியும். வெங்கடாச்சலம், ஏவி ராஜு இவர்களுக்கு உண்டான பிரச்சனை அதிமுக இருக்கக்கூடிய சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை, அது அவர்களோடு பொது வழியில் வருகிற பொழுது இது அனைவரும் கண்டித்து பேசக்கூடிய பேசுவார்கள் என்பதுதான் உண்மை. இதை வந்து அரசாங்கமும் சட்டமும் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு அரசு தரப்பில் பொதுமக்களும் இதை வேண்டுகோளாக வைக்கிறாங்க, சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களும் வேண்டுகோளாக வைக்கிறாங்க, அரசியல் தலைவர்களும் இது வேண்டுகோளாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சர்ச்சைக்குரிய பேச்சு பார்த்தீங்கன்னா ஏவி ராஜு அவர்கள் என்ன நினைச்சிருப்பாரு, இப்படி நம்ம பேசணும்னா ஒரே நாளில் பிரபலம் ஆயிடலாம், வெங்கடாஜலத்து மீது ஆயிரம் காழ்ப்புணர்ச்சி இருக்கட்டும், தொழில் ரீதியாக உனக்கு போட்டி பொறாமை இருக்கட்டும், இல்லை அவர் உன் மீது உங்கள் மீது போட்டி பொறாமைகள் உன் மீது இருக்கட்டும், இதையெல்லாம் நீங்கள் சேலத்துக்குள்ளே வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அலுவலகத்துக்குள் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு கட்சிக்குள்ள அதிமுக கட்சிக்குள்ள நிர்வாகத்துக்குள்ள வச்சுக்கொள்ளக்கூடிய விஷயத்த பொது வழியில திரிஷா பத்தி இந்த அளவுக்கு தைரியமா ஒருத்தர் பேசுறாங்க, அதுவும் சர்ச்சைக்குரிய பேச்சா பேசுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த கூவத்தூரில் நடந்த மர்மத்தை பத்தி இப்போ ஒவ்வொன்றும் அவுத்து விடுறாங்க அப்படின்னா இதை எதை நோக்கி செல்கிறது? அப்போ ஒவ்வொன்றும் இனி அந்த நூற்றி முப்பது எம்எல்ஏக்களை அடைத்து வைத்த விஷயம் ஒவ்வொன்றா கட்சி விட்டு நீக்கினா பல்வேறு உண்மைகள் வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். அதே நேரத்தில் இன்னைக்கு பிரபலமாக நம்ம ஆகணும்னா ஒரு டைட்டில் கார்டில் இப்போ ஏவி ராஜு அவர்கள் எல்லா பத்திரிகைகளும் யூடியூப்ல பிரபலமான யூடியூப்பு பிரபலமான தொலைக்காட்சி சேனலெல்லாம் பார்த்தீங்கன்னா டைட்டில் கார்டில் பிரேக்கிங் நியூஸ்லெல்லாம் பார்த்தீங்கன்னா திரிஷா, ஏவி ராஜு இந்த ரெண்டு பேரோட ஃபோட்டோ போட்டு பிரேக்கிங் நியூஸில் வராங்க. யூடியூப்பில் இருக்கக்கூடிய டைட்டில் கார்டுலெல்லாம் இவங்க ரெண்டு பேர் தான் வராங்க. இதற்குத்தான் ஆசைப்பட்டாயா பாலகுமாரா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் ஏவி ராஜு அவர்கள் திரிஷா பக்கத்தில் இருந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டாருன்னு தெரியல. இப்போ எல்லா டைட்டில் கார்டுலையும் இவங்க ரெண்டு பேர் தான் பிரேக்கிங் நியூஸாக வராங்க. இதற்கெல்லாம் ஏ கூவத்தூரில் நடந்த சம்பவங்கள் மர்மமான விஷயங்கள் எல்லாம் முடிச்சு அவிழ்க்கப்படுகிறது. விரைவில் கூவத்தூரில் உண்மையாக என்னதான் நடந்ததுன்னு பல்வேறு உண்மைகள் விரைவில் வெளிவரும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த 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 ஏவி ராஜு அவர்கள் செய்த இந்த குற்றத்திற்காகவும் இந்த இந்த சர்ச்சைக்குரிய பேசிய பேச்சுக்கு அவருடைய நடவடிக்கை என்னன்னா இதை நான் பேசலைங்க அப்படின்னு பின்வாங்குறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம் சட்டம் என்ன செய்கிறது என்று. சட்டம் உண்மையாக சட்டத்தின் பக்கமும் நியாயத்தின் பக்கமும் நின்று உரிய நடவடிக்கை தான் எடுக்கும் அப்படின்னு நம்மெல்லாம் நம்புவோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.